கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த 10வது மாதம் முதல் தேதியாகிய இந்த நாள் காலை வேளையிலே வாக்குத்தத்தமான வசனத்தை நாம் தியானிக்கிறதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற வார்த்தை ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10வது வசனத்தின் கடைசி பகுதியில், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்கிறதான அந்த வார்த்தை. இந்த வார்த்தைக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். பாருங்கள், ஆண்டவருடைய கரம் நீதியின் கரம். அந்த கரம் அநேக பெரிய காரியங்களை செய்கிறது. அந்த கரம் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறது. அந்த கரம் சத்துருவின் வல்லமைகளை முறியடிக்கிறது. அந்த கரம் அற்புதமான கிரியைகளை மனுமக்களுக்காக செய்கிறது. அது பராக்கிரமம் நிறைந்த அப்படிப்பட்ட வல்லமுள்ள கரம் ஆண்டவருடைய கரம். அந்த கரம் பகைஞனை நொறுக்கி போட்டது என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நீதியின் கரத்தினால் அவர் சொல்லுகிறார், உன்னை நான் தாங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். Praise the Lord. அந்த வல்லமையான கரம் தேவ பிள்ளைகளாகிய நம்மை தாங்குகிறது. தாங்குகிறது என்று சொல்லும்போது அது ஒரு பெரிய ஒரு மேன்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்திலே அநேகர் பல சூழ்நிலைமையிலே, கஷ்டங்களுக்குள்ளே, வியாதிகளுக்குள்ளே, பல விதமான பொருளாதார நெருக்கடியான நிலைமையிலே இருக்கும்போதெல்லாம் அவர்கள் சொல்வார்கள், எங்களை தாங்குவதற்கு ஒருவரும் இல்லை. அப்படி என்றால் எங்களுக்கு உதவி செய்வதற்கு, அந்த நிலைமையிலிருந்து எங்களை காப்பாற்றி விடுவதற்கு ஒருவரும் இல்லை என்று சொல்லுவார்கள். அதான் ஆண்டவர் அப்படியே தெய்வ மக்களாகிய நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் வருகிற சில கஷ்டங்களிலே, துன்பங்களிலே உன்னை நான் தாங்குவேன் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். பாருங்கள், இந்த உலகத்திலே பார்க்கும்போது, அதாவது சில மனிதர்களை நாம் சார்ந்து கொள்ளும்போது அந்த மனிதர்கள் நம்மை தாங்குவார்கள். நம்முடைய சொந்த பந்தங்களாய் நான் இருந்தால் அவர் நம்மை தாங்குவார்னு நாம் நினைக்கிறோம். சில வேளை நம்முடைய வாழ்விலே அவர்கள் நம்மை தாங்கிறதல்ல, நம்மை தாக்கி வேதனைப்படுத்துகிறது தான் அதிகமாக இருக்கும். இது மனிதனுடைய இயல்பு. ஆனால் ஆண்டவர் உன்னை தாங்குவேன்னு சொன்னார் என்றால் எந்த நிலைமையிலையும் எந்த கஷ்டத்திலேயும் அவர் நமக்கு தாங்குவதற்கு அது அவருக்கு லேசான காரியம். Praise the Lord. அது அவருக்கு கடினமான காரியம் இல்லை. அதனால தான் அவர் சொல்கிறாரு, என்னுடைய நீதியின் வலதுகரத்தினால உன்னை நான் தாங்குவேன்.
சங்கீதம் 145:14 சொல்லும்போது, அவர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிறார் என்று சொல்லி ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார் ஏசாயா 46:3-4 வசனங்களில், தாயின் வயிற்றில் தோன்றினது முதல், அவருடைய தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்படி என்றால் நம்முடைய அந்த தாங்குதல் சொல்லும்போது ஆண்டவர் நம்மை கருவிலிருந்து நம்மை அவர் தாங்கினதுனால தான் நாம் இந்த உலகத்தில் வெளிப்பட முடிந்தது. இந்த உலகத்திலே ஒரு பிள்ளையாக, ஒரு வாலிபனாக, இல்லாவிட்டால் ஒரு பெரியவராக வளர்ந்து விதமாய் நாம் கடந்து வருவதற்கு கர்த்தர் நம்மை தாங்கி இருக்கிறார். அதான் உன்னை தாங்குவேன், உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன் என்றெல்லாம் ஆண்டவர் அப்படி சொல்லியிருந்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த ஆண்டவர் நம்மை தாங்கிறதுனால நாம் இந்த உலகத்திலே நாம் தாழ்த்தப்பட்டு போக மாட்டோம், அல்லாவிட்டால் நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம், நலிவடைந்து போக மாட்டோம். ஏனென்றால் அவருடைய கரம் மேன்மையான கரம். Praise the Lord, அல்லேலூயா. அதனால் இந்த நாளிலே கர்த்தரை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் என்னை தாங்குவார் என்று. இந்த உலகத்திலே யார் நம்மை தாங்குவேன்னு சொன்னாலும் தாங்காமல் அவர்கள் நமக்கு பல கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை அவ்விதமாய் கஷ்டங்களை கொடுத்து உங்களை விடுகிறவர்ல, உங்களை தாங்கி நடத்துகிற கர்த்தர். அல்லேலூயா. அதனால் பல மனிதர்களுடைய வாழ்க்கையில் வருகிற கஷ்டத்திலே அவங்க சோர்வடைகிற நேரங்கள் உண்டு, மனம் கலங்குகிற நேரங்கள் உண்டு. ஒரு பக்தன் இவ்விதமாய் இப்படி பாடுகிறார். அப்படி என்றால், கோரமாய் வீசின சுழல் காற்றில் தாங்கினாரே அவர் கரத்தாலே, கவலைப்படாதே என்றுரைத்தார், கடைசி மட்டும் உன்னை காப்பேன் என்றார். அல்லேலூயா. பாருங்கள், பயங்கரமான சுழல் காற்று வீசினது. அந்த சூழல் மேலே ஆண்டு சொன்னாராம், நான் நீ மீது வீசின காற்றில், சுழல் காற்றில் ஒன்று நான் தாங்குவேன். அதான் சுழல் காற்றிலே தாங்கி கவலைப்படாதேன்னு கர்த்தர் சொன்னார் என்று அந்த பக்தன் சொல்லுகிறார், பாடுகிறார். தேவ பிள்ளைகளே, அவ்விதமாய் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட காணப்பட்டாலும் ஆண்டவர் நமக்கு அப்படியே நம்மை தாங்கி நம்மை நடத்துகிற வல்லவராயிருக்கிறார். ஏசாயா 63:5 சொல்லும்போது பாருங்கள், துணை செய்வார் ஒருவரும் இல்லை, தாங்குவார் ஒருவரும் இல்லை என்று கண்டு ஆச்சரியப்பட்டேன் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக இந்த உலகத்திலே மனிதனுடைய நிலைமை அவ்விதமாய் இருக்கும்போது ஆண்டவர் மாத்திரம் நம்மை பார்த்து சொல்லுகிறது, நீதியின் வலது கரத்தினால உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினாலே இந்த ஆண்டவரை நாம் சார்ந்து அவரை பற்றி கொண்டு இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட சூழ்நிலைமையை நாம் கடந்து சென்றாலும் நாம் தளராதபடிக்கு அந்த தாங்கும் கரத்தை நோக்கி பாருங்கள். தாங்குவேன் சொன்ன கர்த்தர் வாக்கு மாறாதவர். சொன்னதை செய்யக்கூடிய ஆண்டவர் உங்களை கைவிட்டு விடாதபடி, நீங்கள் விழுந்து நொறுங்குண்டு போய்விடாதபடிக்கு உங்களை தாங்கி நிலைநிறுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனால் எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தர் நமக்கு உதவியாக இருப்பார். அவர் நம்மை நடத்துவார். அவர் உங்களோடு கூட இருப்பார். தைரியமாக இந்த மாதத்தை கடந்து செல்லுங்கள். இந்த நாட்களிலும் கூட இந்த நல்ல வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுவோம். Praise the Lord. ஆண்டவரே, என்னை நீங்கள் தாங்கி நடத்துங்கப்பா என்று சொல்லி உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? கண்டிப்பாய் கர்த்தர் உங்களை தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார். Praise the Lord. ஜெபம் பண்ணுமா? பரலோக பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த 10வது மாதம் முதல் தேதியிலே எங்களோடு கொடுக்கப்படும் நல்ல வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்னு சொன்ன கர்த்தர் அப்படியே இந்த மாதம் பிள்ளைகளை முழுவதுமாக தாங்கி நடத்துங்க ஆண்டவரே. அவர்களுக்கு துணையாக இருங்க. எல்லா காரியத்திலையும் தேவனுடைய பிள்ளைகளோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே தருகிறோம். இந்த வார்த்தைக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord.